அரசு ஆசிரியர்களுக்கே இந்த நிலைமையா? புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் சமயத்தில் திமுக அளித்தது. ஆனால் இந்த வாக்குறுதி இதுநாள் வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. உண்மையிலேயே இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம், இதனை செயல்படுத்தும் எண்ணம் திமுக அரசுக்கு இல்லை. எனவேதான் ஒரு குழுவை அமைத்து காலந்தாழ்த்தும் செயலில் திமுக அரசு ஈடுபட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பொது வருங்கால வைப்பு நிதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அந்த திட்டத்தில் உள்ள அனைத்து சலுகைகளையும் பெற்று வந்தனர். இந்த பயனை அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் வரும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை பங்களிப்பு வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் மாற்றம் செய்ய கடிதம் கொடுக்குமாறு கல்வித்துறை அதிகாரிகள் கட்டாயப்படுத்துவது என்பது இயற்கை நியதிக்கு முரணான செயல். இதன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்காக திமுக அரசு ஒரு குழுவை அமைத்திருப்பது ஒரு நாடகமே என்பது தெள்ள தெளிவாகிறது. சலுகையை பறித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற கடிதம் அளிக்குமாறு திமுக அரசு கட்டாயப்படுத்துவது வாக்களித்த ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல். அரசு ஆசிரியர்களுக்கே இந்த நிலைமை என்றால் உங்களுக்கு வாக்களித்த சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமையோ?